மீனா மாட்டிக்கிட்டு கஷ்டப்படணும்னு நினைச்சு ரோஹிணி ஒரு வலை விரிக்கிறாங்க. அதுல ரோஹிணியே மாட்டிக்கிட்டு கஷ்டப்பட்டா நல்லா இருக்கும்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Siragadikka Aasai சீரியலோட ப்ரிடிக்ஷன்ஸ் பார்க்கலாம். மீனாவுக்காக வீட்டில் இருக்க அத்தனை பேரும் ஹெல்ப் பண்றாங்க அப்படிங்கிறத பார்த்த உடனேயே ரோஹிணிக்கு கோவமா வருது. நாம ஒரு கஷ்டத்துல இருக்கோம், யாருமே உதவ மாட்டாங்க. இதுல இந்த பிஏ தினேஷ் வேற ஃபோன் பண்ணி மிரட்டிக்கிட்டே இருக்கான். முத்து கிட்ட மட்டும் சொன்னா அவ்வளவுதான், நம்ம லைஃபே போயிடுமே அப்படின்னு ரோஹிணி வருத்தப்பட்டுக்கிட்டே இருக்காங்க. அதே நேரத்துல மீனாவும் ஸ்ருதியும் சேர்ந்து சீதா கல்யாணத்துக்காக நகை வாங்கலாம்னு சொல்லிட்டு கடைக்கு போறாங்க. மீனாவும் ஸ்ருதியும் ஒரு கடையில போய் இறங்கும் போது கரெக்டா அங்க சிட்டியும் தினேஷும் வந்து நிக்கிறாங்க. மீனா சிட்டிய பார்க்கவே இல்ல. என்னடா இது, என்ன இந்த முத்து பொண்டாட்டி இந்த கடையில வந்து நிக்கிறா அப்படின்னு சிட்டி சொல்றான். தினேஷ் உடனே, யாருப்பா அது? தோ அங்க போறாங்க பாரு, அந்த சேலை கட்டிட்டு போதே அந்த லேடி தான் முத்துவோட ஒய்ஃப். எப்பா வாப்பா, உள்ள போய் என்ன நடக்குதுன்னு பாக்கலாம். இல்லடா, முத்து பொண்டாட்டிக்கு என்ன நல்லா அடையாளம் தெரியும், என்னை கண்டாலே டென்ஷன் ஆகி சண்டைக்கு வந்துரும், நான் வரல, நீ வேணா போயிட்டு வா, உன் மூஞ்சிதான் அவங்களுக்கு தெரியாதுல்ல அப்படின்னு சிட்டி தினேஷ உள்ள அனுப்பி விடுறான். தினேஷ் கடைக்குள்ள வரான். மீனாவும் ஸ்ருதியும் நகை வாங்குறாங்க. மீனா ஒரு நகையும் ஸ்ருதி ஒரு நகையும் வாங்குறாங்க. ஸ்ருதி சொல்றாங்க, மீனா ரெண்டு நகையும் சூப்பரா இருக்கு, நல்லா இருக்குது அப்படின்னு செலக்ட் பண்ணி பில் போட்டு வாங்குறாங்க. தினேஷ் வெளியில வந்து சிட்டி கிட்ட சொல்றான், என்னப்பா அந்த ரோஹிணி காசு இல்ல காசு இல்லன்னுச்சு, இந்த பொண்ணு ரெண்டு நகை வாங்குது. ஓ, இந்த மீனாவோட தங்கச்சி தான் சீதா, சீதாவோட கல்யாணத்துக்காக நகை வாங்குறாங்க போல இருக்குடா அப்படின்னு சிட்டி சொல்றான். மீனா நேரா வீட்டுக்கு கொண்டுட்டு போய் நகைய அண்ணாமலை கிட்ட, விஜயா கிட்ட, எல்லார்கிட்டையும் காமிக்கிறாங்க. அண்ணாமலை சொல்றாரு, நல்லா இருக்குப்பா, சாமி ரூம்ல வச்சு கும்பிட்டுக்கோ அப்படின்னு. மீனாவும் சாமி ரூம்ல வச்சு கும்பிடுறாங்க. ரோஹிணி இத பாத்துக்கிட்டே இருக்காங்க. ரோஹிணி கிட்ட தினேஷ் மறுபடி கால் பண்றான். ரோஹிணி, எனக்கு பணம் வேணும். நீ என்னமோ பணம் இல்லை பணம் இல்லைன்னு சொன்ன, உங்க வீட்டுல பணம் அப்படி பொருளுது. இன்னைக்கு தான் பார்த்தேன், அந்த முத்து பொண்டாட்டி கடையில வந்து நகை வாங்கிட்டு போகுது, அவ்வளோ காசு இருக்குல்ல, அவங்க கிட்ட கேட்டு காசு வாங்கி என்கிட்ட கொடு அப்படின்னு தினேஷ் சொல்றான். இங்க பாரு தினேஷ், என்கிட்ட பணம்லாம் கிடையாது. இப்பதான் மீனா அவங்க தங்கச்சி கல்யாணத்துக்காக நகை வாங்கினத வீட்டுல எல்லார்கிட்டையும் காமிச்சு பூஜை ரூம்ல வச்சு கும்பிட்டு இருக்காங்க. மீனாவும் வெளியில கிளம்பிட்டாங்க, நானும் வெளியில கிளம்பிட்டேன். வீட்டுல யாரும் கிடையாது, வர்றதுக்கு ரொம்ப நேரம் ஆகும். இப்பெல்லாம் வீட்டுல இருக்கவங்கள்ட்ட போய் பணம் கொடுங்க நகை கொடுங்கன்னு என்னால கேட்க முடியாது அப்படின்னு ரோஹிணி சொல்றாங்க. ரோஹிணி வேணும்னா அவன் வீட்டுக்கு போய் மீனாவோட நகையை திருடிக்கிட்டுமே அப்படின்னு மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க. தினேஷ் சொல்றான், இங்க பாரு ரோஹிணி, நான் பணம் கேட்டது உன்கிட்ட, நீ யாருக்கிட்ட வேணா கேளு, யாரோட நகையை வேணா வாங்கி வந்து என்கிட்ட கொடு, நான் வாங்கிக்கிறேன். தினேஷ், மறுபடியும் நான் சொல்றேன், நான் வீட்ல இருந்து கிளம்பிட்டேன். வீட்ல யாருமே இல்ல. மீனா இப்பதான் தங்கச்சிக்காக நகை வாங்கிட்டு வந்து வீட்ல இருக்க எல்லாட்டையும் காமிச்சிட்டு பூஜை ரூம்ல 2 பாக்ஸையும் வச்சுட்டு வெளியில கிளம்பியிருக்கா. வேற யாருக்கிட்ட என்னால காசுலாம் கேட்க முடியாது, வீட்லயும் யாரும் இல்ல அப்படின்னு ரோஹிணி மறுபடியும் சொல்றாங்க. தினேஷ்க்கு புரிஞ்சுது. ரோஹிணி புரிஞ்சிடுச்சு. கல்யாணி பரவாயில்லையே, நல்லா ரூட்டு போட்டு கொடுக்குற, பரவாயில்ல, நீ கொடுக்காட்டி என்ன, உன் மூலியமா எப்படி வந்தா எனக்கு என்ன, எனக்கு வேண்டியது பணம். சரி ரோஹிணி, நான் போனை கட் பண்ணிட்டு ஆக்ஷன்ல இறங்குறேன். உடனே ரோஹிணி, ஏய் என்ன பண்ண போற? என்ன ரோஹிணி தெரியாத மாதிரியே பேசுற, இப்பதான் 2 தடவை சொன்னேன் வீட்டுல யாருமே இல்ல, மீனா தங்கச்சிக்காக வாங்கின நகை பூஜை ரூம்ல இருக்குன்னு. எனக்கு இதுல இருந்தே புரியலையா? மொத தடவை சொல்லும் போதான் மரமண்டைக்கு புரியல, ரெண்டாவது தடவை நீ சொன்னப்ப தெளிவா புரிஞ்சிடுச்சு. நகையை திருடிக்கோடா, வீட்டுல யாருமே இல்லைன்னு நீ ஹிண்ட் கொடுக்குற, புரிஞ்சிடுச்சு, நான் பாத்துக்கிறேன். டே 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 அப்படிலாம் செஞ்சிடாத, thanks Kalyani அப்படின்னு வச்சிடுறாங்க. ரோஹிணி மனசுக்குள்ள ரொம்ப சந்தோஷமா யோசிச்சுக்கிறாங்க. இந்த மீனா தங்கச்சிக்கு கல்யாணம் நகை வாங்குறோன்னு ரொம்ப ஆடம்பரமா ஆடிக்கிட்டு இருக்கால, அவளுக்கும் வைக்கட்டும் ஆப்பு அப்படின்னு சந்தோஷப்படுறாங்க. தினேஷ் ரோஹிணி சொன்ன மாதிரியே வீட்டில் ஆள் இல்லாத நேரத்தில் கரெக்டாக பூஜை ரூம்ல வந்து நகை ரெண்டையும் எடுத்துட்டு வெளியில வரான். அந்த நேரம்னு பார்த்து மனோஜ் வீட்டுக்கு வரான். வீட்டு கதவை திறந்த உடனேயே உள்ள இருக்க திருடனை மனோஜ் பாத்துறான். மனோஜ் புடி புடி புடின்னு பிடிக்கிறான், கத்தி சத்தம் போடுறான். தினேஷ் மனோஜை தள்ளி விட்டுட்டு ஓடி போயிடுறான். கொஞ்ச நேரத்திலேயே அண்ணாமலைக்கு விஜயாக்கும் ஃபோன் பண்ணி சொன்ன உடனே எல்லாரும் பதறி அடிச்சுட்டு ஓடி வர்றாங்க. அம்மா வீட்டுக்குள்ள ஒரு திருடன் வந்துட்டாமா அப்படின்னு ரோகிணி யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஒருவேளை தினேஷ் தான் வந்து நகையை திருடிட்டு போயிட்டானோ? மீனா வேகமா வந்து பூஜை ரூம்ல நகை இருக்கான்னு பாக்குறாங்க. நகை இல்ல. ஐயோ என் தங்கச்சிக்காக வாங்கி வச்ச நகை அப்படின்னு அழுக ஆரம்பிக்கிறாங்க. முத்து சொல்றார், மீனா பதட்டப்படாத, பயப்படாத, கண்டிப்பா நகை எங்கேயும் போயிடாது, கண்டுபிடிச்சிடலாம். உடனே ரோகிணி சொல்றாங்க, என்ன முத்து அவ்வளோ ஈஸியா சொல்றீங்க? திருடன் வீட்டுக்குள்ள வந்து எடுத்திருக்கான். என்ன பார்லருமா, வீட்டுக்குள்ள நகை இருக்குன்றது அவனுக்கு எப்படி தெரியும்? யாரோ தகவல் கொடுத்து தான் வந்திருக்கான். இத்தனை நாள் வராத திருடன் புது நகை வாங்கி அந்த பூஜை ரூம்ல வச்சோன்ன கரெக்டா பூஜை ரூமுக்கு வந்து நகையை எடுக்க முடியுமா? இந்த அறிவு கூட எங்களுக்கு இல்ல அப்படின்னு முத்து கோவப்படுறாரு. மீனா அழுதுகிட்டே சீதா கிட்ட சொல்றாங்க. சீதா அருண் கிட்டையும் சொல்றாங்க. அருண் நேரா முத்துவை வந்து பாக்குறாரு. என்னாச்சு, நகை காணோன்னு சொல்லி சீதா சொன்னாலே என்ன பிரச்சனை? போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணீங்களா? இல்ல கம்ப்ளைண்ட் பண்ணல. முதல்ல போய் கம்ப்ளைண்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அருண் சொல்றாங்க. மீனாவும் முத்துவும் நேரா போய் போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் பண்றாங்க. அருணே மீனா கிட்ட சொல்றாரு, நீங்க ஒன்னும் கவலைப்படாதீங்க, கண்டிப்பா நகை கிடைச்சிரும்.
எப்படி அந்த வீட்டுக்குள்ள வந்து சீதாக்காக, அதுவும் என் ஒய்ஃபுக்காக வாங்கின நகை காணாம போகுமா? முத்து உடனே, இரு இரு, என்ன ஒய்ஃபு, இன்னும் கல்யாணமே ஆகல, அதுக்குள்ள ஒய்ஃபுங்கிற? அது இல்ல சகல, நிச்சயம் ஆயிடுச்சுல, கல்யாணம் ஆனால் தான் ஒய்ஃபா? சீதா என் மனசுக்குள்ள எப்பவோ ஒய்ஃபா மாறிட்டா அப்படின்னு அருண் சமாளிக்கிறாரு. கரெக்டா அருண் போலீஸ் இன்ஃப்ளூயன்ஸை யூஸ் பண்ணி தேட வைக்கிறாரு. அங்கே இருக்க சிசிடிவி ஃபுட்டேஜு எல்லாத்தையும் தேடி பிடிச்சி கரெக்டாக தினேஷ் தான் வந்து எடுத்தான்னு கண்டுபிடிச்சிடுறாங்க. தினேஷை ஸ்டேஷனில் வச்சு அடி அடின்னு அடிக்கிறாங்க. தினேஷை சொல்லிடுறான், இல்லை என் பையன் ஒன்று இருக்கான், அவனை காப்பாற்றணும், அதுக்காக தான் திருடிட்டேன், தெரியாமல் தப்பு செஞ்சுட்டேன், இந்த ஒரு தடவை என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு ட்ராமா பண்ணுறான். அண்ணாமலை முத்துக்கிட்டே கேட்குறாரு, என்னடா முத்து, நகையை பற்றி ஏதாவது விஷயம் தெரிஞ்சிச்சா? பா திருடனை பிடிச்சிட்டாங்கப்பா அப்படின்னு சொன்ன உடனே ரோகிணிக்கு பகீருங்குது. என்னது திருடனை பிடிச்சிட்டாங்களா? என்ன பார்லருமா ரொம்ப வருத்தமாக கேட்குற மாதிரி இருக்கு, அப்படின்னா மீனாவோட நகை கிடைக்கக்கூடாதுன்னு கடவுளை வேண்டிக்கிட்டே என்ன அப்படின்னு முத்து கேட்ட உடனே ரோகிணி, ஆ அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் ஏன் அப்படிலாம் செய்ய போகிறேன், இல்லை அதுக்குள்ள திருடனை போலீஸ் பிடிச்சிட்டாங்களான்னு கேட்டேன். பின்ன பிடிக்க மாட்டாங்களா? சீதாவை கல்யாணம் பண்ணிக்க போகிறது ஒரு போலீஸு, எந்த மாதிரி திருடனையும் கண்டுபிடிச்சிருவாங்க. போலீஸ் நம்ம ஆளுன்னா கண்டுபிடிச்சலாம்ல. அந்த திருடன் மாட்டிக்கிட்டான்பா, நகையும் அவன்கிட்ட தான் இருந்துச்சு, வாங்கிட்டாங்க. அவன் என்னன்னா அவனுக்கு ஒரு பையன் இருந்தான், அவனை படிக்க வைக்கிறதுக்காகத்தான் நான் திருடிட்டேன், மொத மொத திருடினேன், அதான் சீக்கிரம் மாட்டிக்கிட்டேன் அப்படின்னு உளர்னான். போலீஸும் அவன் சொல்றத நம்புறாங்க. அவன் பையன் யாருன்னு சொல்லி கேட்டீங்கன்னு வைங்கப்பா, ஆச்சரியப்பட்டு போயிருவீங்க அப்படின்னு முத்து சொல்றாரு. என்னடா சொல்ற? அப்படின்னா அவன் பையன் யாரு? நம்ம வீட்டுக்கு வருவானேப்பா ஒரு குட்டி பையன். ஆமா அதான்ப்பா அவன் ஸ்கூல்ல படிக்கிறானே கிறிஷு, அவன் தான்ப்பா அவனோட பையனா. என்னடா சொல்ற முத்து? ஆமா மாமா, அவன்தான் அவனோட பையன்னு சொல்றான். அவனுக்கு தான் அப்பா இல்ல, அம்மாவும் விட்டுட்டு போய் வேற கல்யாணம் பண்ணிக்கிச்சுன்னு சொன்ன. ஆமாப்பா, நானும் இந்த டவுட் வந்து அவனை நாலு இறுக்கி இறுக்கி கேட்டேன், ஏன்டா பொய் சொல்ற, கிறிஷ் நல்ல பையன்னு. இல்லை கிறிஷோட அம்மாவை நான் தான் கல்யாணம் பண்ணியிருந்தேன், பிடிக்கலன்னு விட்டுட்டு ஓடி போயிட்டா, வேற ஒரு கல்யாணம் பண்ணிக்கிட்டா, இந்த பையன் என்னோட பையன்தான், என் பராமரிப்புல தான் இருக்கிறான், வெளியில சொன்னா அசிங்கம்னு செத்து போயிட்டேன்னு பொய் சொல்லிட்டாங்க, பெத்த பிள்ளைக்கு கூட என்ன அடையாளம் தெரியாதுன்னு ஓன்னு அழுகுறான்ப்பா. ஒரு பக்கம் அவனை பார்க்கும்போதே பாவமாயிடுச்சுப்பா. இதுக்கு முன்னாடியே அவனை நான் பார்த்துருக்கேன், மனோஜோட ஷோரூம்க்கு வந்து மொட்டை கடிதாசு கொடுத்தானே அவன் தான்ப்பா அவன் அப்படின்னு முத்து சொல்ல சொல்ல ரோஹிணிக்கு பகிரிங்குது. என்னது அப்படிலாம் இருக்காது, அவன் பொய் சொல்லுவான் அப்படின்னு ரோஹிணி ஆவேசத்தோட கத்துறாங்க. நான் பார்லருமா என்னமோ உனக்கே உண்மையெல்லாம் தெரிஞ்ச மாதிரி சொல்ற, அப்படின்னா கிறிஷோட அப்பா யாருன்னு உனக்கு தெரியுமா அப்படின்னு முத்து மடக்கி கேட்குறாரு. ரோஹிணி சுதாரிச்சிட்டாங்க. ஆ இல்ல இல்ல, அந்த பையனோட பாட்டிமாவை பார்க்கும்போது பொய் சொல்றவங்க மாதிரி தெரியல. நீங்களும் மீனாவும் தானே சொல்லுவீங்க அந்த பாட்டிமா நல்லவங்க அந்த பையன் நல்லவன்னு. அப்புறம் எப்படி அவங்க பொய் சொல்லியிருப்பாங்க? உண்மையிலே அவங்க அப்பா செத்து போயிட்டு இவன் திருடன் தப்பிக்கிறதுக்கு பொய் சொல்லியிருக்கலாம்ல. பார்லர்மா இதெல்லாம் நாங்கள் யோசிக்காமலா இருப்போம். அவன் ஃபோனை வாங்கி செக் பண்ணேன், அந்த பையனோட ஃபோட்டோ வச்சிருக்கானே, ஃபோட்டோ யார் வேணாலும் வச்சிருக்கலாம். பார்லரம்மா உறுதியாக சொல்கிறத பார்த்தா கிறிஷ் ஃபேமிலியை பற்றி நல்லா தெரிஞ்சிருக்கும் போல. அப்படின்னா கிறிஷோட அம்மா யாருன்னு சொல்லு அப்படின்னு முத்து கேட்குறாரு. ஆ, எனக்கு அதெல்லாம் தெரியாது அப்படின்னு ரோஹிணி வாயை முடிக்கிறாங்க. அண்ணாமலை கேட்குறாரு, அப்படின்னா கிறிஷோட அம்மா பேர் என்னடா? கல்யாணியாம்பா, கண்டுபிடிச்சிட்டேன். இன்னும் கிறிஷோட அம்மா எங்க இருக்கான்னு கண்டுபிடிச்சு கொண்டு வந்து முன்னால நிறுத்துறேன் பாருங்க, அப்ப தெரியும் அந்த கிறிஷோட அம்மாக்கு இந்த முத்து யாருன்னு அப்படின்னு முத்து சவால் விடுறாரு. ரோஹிணிக்கு அப்படியே நிக்கிற இடம் கூட அதிர்ற மாதிரி தோணுது. ஐயோ, நாம எதுக்கோ பிளான் பண்ணணும், இப்போ அந்த வலையில நானே மாட்டிக்கிற போறேனே. இந்த தினேஷ் பண்ற ஒவ்வொரு வேலையிலையும் நான் தான் மாட்டுறேன். அட பாவி, என்னை போட்டு கொடுத்துட்டானே அப்படின்னு ரோஹிணி யோசிக்கிறாங்க. இப்படித்தான் போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.